தமிழிசை சவுந்தரராஜன் அப்படியே கை மாறிட்டாங்க. இப்போ தான் உண்மையான அரசியல்வாதி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா annamalai யை கவுத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. annamalai க்கு எதிராக பேசுனாங்க. அமித்ஷாவோட கையை காண்டு கையெல்லாம் இது பண்ணி அறிவுரை கூறினார்.
మన ప్రధాని ఇచ్చినటువంటి పిలుపులు మీకు తెలుసు కదా. నరేంద్ర మోదీ గారు ఎప్పుడు చెప్తారు, స్వచ్ఛ భారత్, ఆత్మనిర్భర్, బేటీ బచావో బేటీ పడావో.
இப்போ மாநாடு நடந்ததில்லை, bjp மாநாடு, அதில் பேசும்போது annamalai யவா தலைமை இருக்க வாங்குறாங்க. அப்படியே பல்ட்டி அந்த பல்ட்டி. இப்போ தான் அவங்க கவர்னராக இருந்தவங்க அரசியல்வாதியாக மாறி இருக்காங்க. அப்படியே மாறிட்டாங்க.
annamalai அவர்களே, தம்பியே தலைமை ஏற்கவா என்று நாங்கள் சொல்கிறோம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதில் போய் தலைவர் பதவியை வாங்கிட்டு வருவேன்னு டெல்லியில் 10 நாள் முகாமிட்டு வந்தாங்க. முடியலைன்னு ஒன்று சரண்டர் ஆயிடுவான் annamalaiட்டன்ட்டு annamalai யேவா தலைமை ஏற்கவா அப்படின்னு அறைகூவல் விடுத்திருக்காங்க. அதனால் இப்போது தான் அரசியலுக்கு தகுந்தபடி வளைந்து கொடுக்கும் விஷயத்தை வந்து இவர் கற்றுக்கொண்டு விட்டார். அப்போ பேசுனது என்ன மாதிரி பேசுனாங்கங்கிறது தெரியல, இப்போ இவ்வளோ மாற்றி எப்படி பேசுகிறாங்கங்கிறதும் புரியலை. அப்படிங்கிறது தான் bjpயின் தமிழிசை சவுந்தரராஜன் சரியான அரசியல்வாதி ஆகிவிட்டார் அப்படிங்கிறதுக்கு பற்றி நம்ம பதிய விரும்பக்கூடிய கருத்து. அதுக்கடுத்தது எம்பிங்களுக்கு பூரா சம்பளத்தை கூட்டுறாங்க. அதாவது 1 லட்சம் சம்பளம், அதை இப்போ 1,24,000 கூட்டுறாங்க. ஒரு நாளைக்கு 2000 ரூபா படி, அதை 2500 ரூபா கூட்டுறாங்க. டெல்லியில் ஒரு நாளைக்கு 2000 படிங்க. இங்கேருந்து போகிற எம்பி பூரா என்ன பண்ணுறான், அவனுக்கு கொடுத்து ஏதோ உட்காந்து ஒரு நாளைக்கு குடிக்கிறதுக்கே 2000 பத்தாது, 2000. இப்போ அதை வந்து கூட்டியிருக்காங்க 2500. பென்ஷன் வந்து 25,000, அதை 30,000 ஆக்கியிருக்காங்க. பாவம் திமுகவில் ஏழைகளாக இருக்கான். ஜெகத் ரட்சகன் அவர் பிணவரையிலேயே 10 கோடி இருந்தது. அவருக்கு போய் 1 லட்சத்தை 1,25,000 கூட்டி என்ன பிரயோஜனம்? டிஆர் பாலு அவரும் எம்பி, அவரும் மது உற்பத்தி சாலை, அவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி, அவங்களுக்கு 1 லட்சம் 1.24. திமுக காரனுக்கு என்ன இந்த இதை கூட்டி என்ன பண்ண, பென்ஷனை அவன் வாங்குறான். கனிமொழி மிகப்பெரிய சாராய தொழிற்சாலை, அவங்களும் எம்பி. சாராய தொழிற்சாலை வச்சுருந்தவங்க பூரா எம்பி திமுகவில். அது இதை வச்சுக்கிட்டு திமுக காரனுக்கு இந்த பென்ஷனு இது எதுவும் அவசியம் இல்லை. ஆனால் ஒன்று பண்ணணும், இந்த பென்ஷன் திமுக இதுக்கு கொடுக்கக்கூடிய சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து திமுக காரனுக்கு கொடுக்கக்கூடாது.
ஏன்னா திமுக இருக்கிற எம்பி எவனுமே தன்னுடைய இது பார்லிமெண்ட்டுக்கு போய் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலை. எல்லா பேரும் எந்திரிச்சு ஊழையிடுறான், கத்துறான், பெஞ்சில் குதிக்கிறான், வெளியில் வந்துக்கிட்டு சட்டப்பேரவை நடத்தாமல் விடணும், மக்களவையை நடத்த விடாமல் செய்கிறாங்க. அதனால் நியாயமாக பார்த்தீங்கன்னா இது எதுவுமே அவங்களுக்கு பிச்சை காசு இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. திமுக உறுப்பினர்களுக்கு மட்டும் எப்படி வைக்கணும்? மக்களவையில் அநாகரிகமாக நடந்து கொள்ளும் எம்பிகள் யாருக்குமே இந்த இது வந்து சம்பள உயர்வு பொருந்தாது. 2-3 தடவை சபாநாயகரை சஸ்பெண்ட் பண்ணிட்டா உங்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. காரணம், மக்களவையை கேலி கூத்தாக்கி கொண்டிருப்பவர்களுக்கு சம்பள உயர்வா? மக்களவையை யுத்தகலமாக மாற்றி கொண்டிருக்கிறான், இவனுக்கு பென்ஷன் ஒரு கேடா? அதனால் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய எம்பிக்களுக்குரிய சம்பள உயர்வு, பென்ஷன் இதெல்லாம் திமுக காரர்கள் வாங்குவதற்கு அருகதை இல்லை. உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் யாரும் ஒழுங்காக செய்வதில்லை அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, திமுக தான் ரவுடி பசங்களாக இருக்கான், ரவுடித்தனம் பண்ணுறான்னா மாநகராட்சி அவன் ஆட்சி செய்யக்கூடிய மாநகராட்சியில் வர்ற மேயரு ரவுடியாக இருப்பாங்க. என்னென்னா காரைக்குடி மாநகராட்சி திமுக தான் மேயர். இந்த பார்த்தீங்கன்னா வட்டிக்கு கொடுப்பான், கந்து வட்டி, இந்த வட்டி. அவன் என்ன பண்ணுவான், ஒரு மாதம் வட்டி வரலன்னா வீட்டுக்கு ஆள் அனுப்புவான் அடியால். இந்த பேங்க்குகள்லாம் என்ன பண்ணுறான், ரெக்கவரி ஏஜென்ட்டுன்னு கொடுப்பான். பேங்க்கு லோனை கட்டலைன்னா வீட்டிலேயே ஆள் வந்து நின்றுக்குவான். காலையிலேருந்து சாயங்காலம் வரை உங்கள் வீட்டுக்கு எதிரிலேயே நிற்பான். உங்களுக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு கொடுப்பான். மென்டல் டார்ச்சர். இது பூரா இந்த கட்ட பேங்க்குகளும் இதை தான் பண்ணுறான். தனியாக வட்டி கொடுக்குற கந்து வட்டிக்காரனும் இதை தான் பண்ணுறான். திமுகவில் நிறைய பேர் கந்து வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான்ல, அவனை பூரா மேலாக்கி விட்டான். அவன் அங்கே காமிக்கிற புத்தி இங்கே காமிப்பானால. அதனால் என்ன பண்ணார், மாநகராட்சிக்கு ஒரு ஹோட்டல் வரி கொடுக்கல மாநகராட்சிக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவர் சொல்கிறார், அந்த வீடியோவை பாருங்கள்.
நான் தெரியாம தான் கேட்குறேன், ஏன் நாங்களா வந்து கேட்டோம் காரைக்குடி மாநகராட்சி ஆக்குங்கன்னு? இன்னைக்கு மாநகராட்சி ஆக்கிவிட்டு என்ன பண்ணுறீங்க? வரியை வந்து அதிகமாக போட்டு விட்டியா. இன்னைக்கு சாதாரணமாக இருக்கிற அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்து பின்னாடி உள்ள தகர சீட்டுக்கு மட்டும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை 2.5 லட்ச ரூபா வரி கட்டணுமா? அப்போ மாதத்துக்கு எவ்வளோ விழுகுது? மாதத்துக்கு 40,000 ரூபா வரி கட்ட வேண்டியது இருக்குது. அவர் வரியும் கட்டி ஹோட்டலுக்கு வாடகையும் கொடுத்து எப்படி ஒரு ஹோட்டல் நடத்த முடியும்? நான் இன்னொன்று தெரியாமல் தான் கேட்குறேன், அவர் இந்த கட்டடத்துக்கு வரி கட்டலை அப்படின்னா நீங்கள் வரி அந்த கட்டடத்தை தான் பூட்டணுமே ஒழிஞ்சு நடு ரோட்டில் கொண்டாந்து எப்படி அவர் குப்பையை வச்சு குப்பையை எப்படி நீங்கள் கீழே தள்ளி விட முடியும்? இன்றைக்கி இந்த இடத்துல எவ்வளோ மக்கள் இங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரே நாய் இங்கேயுமா ஒரே வாடை, கப்பு ஸ்மெல்லு.
அவர் என்ன சொல்கிறாரு, 6 மாதத்துக்கு 2,40,000 ரூபா வரியாம். அவர் கேட்குறாரு, மாதம் 40,000 ரூபா இந்த வரியே கொடுத்துட்டா அப்புறம் நாங்கள் எப்படியா கடையை நடத்துவோம்? அதனால் கொஞ்சம் இப்போ வரியை கட்டலை, கொஞ்சம் லேட்டாக கட்டுவோன்னு விட்டோம். மாநகராட்சிக்காரன் வந்து அந்த ஹோட்டல் வாசல்லையே கார்ப்பரேஷன் குப்பையை பூரா கூட்டிகிட்டு போயிட்டான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கல்ல. அப்போ எவ்வளோ கீழ்த்தரமான வேலையை வந்து இப்போ மாநகராட்சி அரசாங்கத்தில் வந்து காரணம் நம்மளால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதி இது ரவுடி, நம்மளால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதி கந்துவட்டி நடத்தினவன். அவனை ஃபுல்லாக போய் நீங்கள் மேயராகவோ துணை மேயராகவோ இதாவோ போட்டிங்கன்னா அந்த வேலை தானே பண்ணுவான். அதனால் திமுக stalin உக்கு சொல்கிறேன், தூங்காதீங்க, கேவலமாக இருக்குது. எங்கெங்கேயோ என்னென்ன அக்கிரமமோ நடக்குது. அங்கே உட்காந்துக்கிட்டு காலையில் செகட்டிட்டு போயிட்டு அப்படியே மேக்கப் போட்டு போயிட்டு அப்படியே போய் மதியம் வீட்டில் தூங்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி விஷயத்தில் இது பண்ணுங்கள். டெய்லி பாருங்கள், இப்போ டெலிவிஷன் நியூஸை பாருங்கள், யூடியூப் நியூஸை பாருங்கள், எங்கெங்கே அக்கிரமம் நடக்குதோ உங்கள் அப்பா கூப்பிட்டு ஃபோன் பண்ணுவார். அது மாதிரி ஃபோன் ஆச்சும் பண்ணுங்கள். உங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறதோடு விட்டுருவார், அதுக்கப்புறம் கண்டுக்க மாட்டார். என்னையாச்சு அப்படின்னு கேட்ப, அதையாச்சும் கேளுங்க அப்படி.